வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம லட்சுமி மீது திருட்டு பழி போட்ட தினேஷை அடித்து வெளுக்கிறாங்க நம்ம திரு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தாமங்க நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம மகா வந்து சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக நான் போயிடணும், இங்கே இருந்தால் திவ்யா அக்கா வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடும், என்ன யாருன்னு தெரியாமல் அவங்க சொந்த தங்கச்சியாக பார்த்துக்கிறாங்க என்ன, அப்படிப்பட்ட அக்காவுக்கு நான் துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நம்ம க கணவர் திருவையும் அம்பிகா அம்மாவையும் போய் பார்த்துடலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தினேஷ் வந்து அவங்க காவேரி அந்த வளையலை கலத்தி வச்சுட்டு தூங்குறாங்க. இந்த வளையல் வந்து மகாவோடது தான். ஆனால் வேற வழியே இல்லை, அவள் நம்ம இந்த வீட்டில் நம்மளை கோர்த்து விடாமல் இருக்கணும்னா அவள் மேலே இந்த திருட்டு பழியை கட்டணும், அவள் வ வளையலை வச்சே அவளை வந்து திருடியாக்கணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்து அந்த வளையலை வந்து காவேரி கலத்தி வச்சிருக்க இடத்துலேருந்து எடுத்து நம்ம மகாவோட ரூமுக்கு வந்து அவங்க பேக்கில் வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம மகா வந்து திருவை பார்க்கறதுக்கு ரூமுக்கு போயிருக்காங்க. திருவை பார்த்து வந்து அவங்க காலில் வந்து கும்பிடுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் இங்கேருந்து என்னை போக விட மாட்டீங்க, உங்கள் குணம் எனக்கு தெரியும். ஆனால் நான் இங்கே இருக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். ஏன்னா வந்து திவ்யாக்கா வாழ்க்கையில் நான் பிரச்சனை பண்ணிடுவேன்னு எ தெரிஞ்சோ தெரியாமலோ காஞ்சனா அம்மா வந்து நினைக்கிறாங்க. அதை வந்து நடந்துடக்கூடாது, அதுக்காக தான் ஏதோ ஒரு விஷயத்தில் காஞ்சனாமாவுக்கு என்னை பற்றி வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க வந்து என்னை மேலே அவ்வளோ கோபத்தையும் ஆத்திரத்தையும் வெறுப்பையும் கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இருக்கட்டும், அவங்க வந்து நினைப்பை வந்து நம்ம வந்து உண்மையாக்கக்கூடாது, நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும், நீ நான் அதுக்கு தான் முடிவெடுக்கிறேன். திவ்யாக்கா வந்து உங்களை எல்லாம் நல்லாவே வந்து கவனிச்சுக்கிடுவாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, எங்கள் அம்மாவோட செயின் உங்கள்கிட்ட இருக்குல்ல, அந்த செயின் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திருவோட டேபிளை வந்து திறந்து அந்த செயினையும் வந்து எடுத்துக்கிடுறாங்க. நம்ம லக்ஷ்மி வந்து எடுத்துகிட்டு இனி இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு வந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு கிளம்புறாங்க. அதே நேரத்தில் நம்ம அம்பிகாமா ரூமுக்கு வராங்க. அம்பிகாமா ரூமுக்கு வந்த உடனே வந்து மன்னிச்சிருங்கம்மா, என்ன உங்கள் மகா பொண்ணு பொண்ணு வந்து தான் பார்த்தீங்க, எனக்கு அன்னைக்கு சோறு ஊட்டி விடுந்தீங்க, உங்கள் அன்பையெல்லாம் நினச்சா எனக்கு கண்ணீர் வருது. ஆனால் கடவுள் தெரிஞ்சோ தெரியாமலோ என் கழுத்தில் தாலி கெட்டினவரோட குடும்பத்தை எனக்கு காட்டிட்டாரு, அவங்க கூட நான் வாழக்கூடிய பாக்கியமும் கிடச்சிட்டு. ஆனால் இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தேன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், நீங்கள் தான் வந்து என் மாமியார், நான் தான் உங்கள் மருமக, இதை வந்து உங்கள்கிட்ட சொல்ல முடியாத பாவியாட்டு நான் இருக்கேம்மா, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் கூட இருந்து உங்களை நான் பார்த்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் இந்த வீட்டை விட்டு போயே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க.
எங்கேயோ என் கணவர் இருக்காரு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தா கடைசியில் என் கூட என் கிட்டேயே இருந்திருக்காரு. ஆனால் நான் சந்திக்காமவே இருந்திருக்கேன். என்ன ஒரு அதிசயம். ஆனால் காருடையா நோன்புல நான் பார்த்தேன், அது வந்து எனக்கு மறக்க முடியாது. என் கணவர் எப்படினாலும் வந்து என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா. நான் ஆனால் போகணும் இந்த வீட்டை விட்டு அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தினேஷ் பேக்கில் அந்த இதை வச்சுக்கிட்டு எங்கே போனால் இந்த மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து ரூமுக்கு வராங்க, பேக் எடுக்கிறாங்க. இதுக்கு மேலே நிற்கக்கூடாதுன்னு இங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன இந்த வீட்டை விட்டு இவ போகிறாளா, அப்போ அந்த வளையல் என்னாச்சு, இவ கொண்டு போயிடுவா போல இருக்கா அப்படின்னு தினேஷ் வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் திருடி திருடி அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. ஒட்டு மொத்த வீடம் வந்து முழிக்குது, லைட்ஸை போடுறாங்க. நம்ம மகாவுக்கு பக்குன்னு இருக்கு. என்னை பார்த்து இவன் எதுக்கு திருடேன்னு திருடின்னு சொல்கிறான், இவன் தான் திருடனாச்சே, என் வளையலை எங்கள் அம்மாவோட வளையலை வந்து எனக்கிட்ட இருந்து அடிச்சுட்டு போன பாவி காவேரி அக்காட்ட கொடுத்தான். சரி அந்த அக்கா வச்சுக்கிடட்டுமேன்னு நினச்சா இப்போ இவன் என்ன கத்தி திருடி திருடின்னு போடுறான், இது எதுக்காக இவன் இப்போ சத்தம் போடுறான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு எதுக்காகடா இப்போ கத்துற அப்படின்னு வந்து சொன்னோன்னா ஒட்டுமொத்த வீடும் வந்து திரண்டுது. இந்த நேரத்தில் இவ வீட்டை விட்டு போறா, எனக்கு தெரிஞ்சு இவ எதையோ எடுத்துட்டு போறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து தினேஷ் வந்து சொல்ல நேரம், எங்க மகா நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. உன்னிட்ட தான் மகா நான் கேட்குறேன், இந்த வீட்டை விட்டு நீ போனியா இப்போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், என்ன காவேரி நீ என்னே சந்தேகப்படுறியா, பேக்கை கையில் வச்சுட்டு அவள் வீட்டை விட்டு கிளம்ப நேரம் தான் நான் லைட்டை போட்டு கூட்டேன், எனக்கு தெரிஞ்சு இவ திருடி அப்படின்னு வந்து தினேஷ் சொல்லுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருடினி உங்கள் தொழிலை வந்து மகா தலையில் கட்டாதுங்க, மகா ஒன்றும் திருடி இல்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்போ பேக்கை திறந்து காட்ட சொல்லு, அவள் எதையோ திருடிட்டு தான் போகிறா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பக்குன்னு இருக்குது நம்ம மகாவுக்கு. நம்ம பேக்கை திறந்தாங்கன்னா நம்ம சிக்கிக்கிடுவோம், பேக்கில் தான் நம்ம வந்து திரு கூட கல்யாண ஃபோட்டோ எல்லாம் இருக்குது, மாட்டிக்கிடுவோமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நான் எதுவுமே எடுக்கலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உன் பேக்கில் வளையல் இருக்குது பாரு, இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு வந்து நம்ம தினேஷ் வந்து எல்லாத்துக்கும் க்ளூவை கொடுத்து அந்த இடத்துல வந்து நோண்டி நொங்கெடுத்த மாதிரி இன்ன இருக்குது நானே பார்க்குறேன் அப்படின்னு வந்து அவங்க வச்ச வளையல அவங்களே எடுத்து காட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம திரு வராங்க. அப்போ மகாவாட்டு இத்தனை நாள் என் வீட்டில் இருந்தது என்னோட நான் தொட்டு தாலி கட்டின என் மனைவி லட்சுமி தானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. என்ன பார்க்குற திரு, இவ வந்து அத்தை காவேரியோட வளையலை திருடிட்டு போகிறா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மகா அப்படியே பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவோட வளையலை பாவி எடுத்து வச்சுக்கிட்டு அதை மனைவி கிட்ட நான் சொந்தமாக வாங்கினது நீ கொடுத்து இப்போ அதை ஏன் பேக்குக்குள்ளே தூக்கி வச்சுக்கிட்டு என்னை திருடி நீ கோர்த்து விட்டுறியா பாவி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம மகா திருடி கிடையாது, அவள் நல்லவ, எனக்கு தெரியும், அவள் ஒரு இன்னசென்ட் அப்படின்னு வந்து திரு பக்குனி ஆறாங்க. கடவுளுக்கு ஒரு சூழ்ச்சியை பாருங்க, என் வீட்டிலே என் மனைவி இருந்திருக்கா, நான் அவளை தேடி எங்கிட்டெல்லாம் அலைஞ்சிருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம திரு வந்து தினேஷ் திருடின்னு சொல்லதை தாங்க முடியாத ஒன்று போடுறாங்க. என்ன நீங்கள் ஏன் மகாவை பற்றி இப்படி சொல்லிடுறீங்க, மகாவை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு எல்லாம் தெரியாததா உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்க நேரம், ஆமாம் இவருக்கு கொடுக்க வேண்டியதான் திரு, எதுக்காக சும்மா இருந்த மகாவை திருடின்னு வந்து பட்டம் கட்டுறாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகா என்ன ஆச்சு, நீ வந்து என் வளையலை நீ எடுத்தது உண்மையா அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் எடுக்கலை, இது என்னோட வளையல் தான், ஒரு கட்டத்தில் இவர் என் தலையில் அடித்து என் வளையலை திருடி உங்ககிட்ட கொண்டு வந்து த சேர்த்தாருங்கக்கா, ஆனால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நான் எப்படி உங்கள் புருஷன் திருடுவேன் திருடேன் அப்படின்னு வந்து சொல்ல முடியாத ம லெவலில் இருந்தேன், அதனால தான் நான் இதை மறைச்சேன், இது உண்மையாட்டே இது எங்கள் அம்மாவோட வளையல், ஆனால் இப்போ கூட நான் உங்கள் ரூம்லேருந்து எடுக்கலக்கா, எனக்கு தெரிஞ்சு இவர் தான் ரூம்லேருந்து எடுத்து என் பேக்கில் தூக்கி வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லினாரு. இப்படியெல்லாம் சொன்னால் மகா இவன் உண்மையை சொல்ல மாட்டான், நான் கொடுக்க அடியில் உண்மை வெளியே வரும் அப்படின்னு வந்து நம்ம தினேஷை கடகடன்னு சவுட்டி அடித்து உரைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாமல் அப்பாடி இந்த வளையலால் இப்போ என் முதுகு நொறிஞ்சி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தினேஷ் வந்து ஆமாம் நான் தான் செய்தேன் இந்த மகாவை, இல்லாட்டின்னு என்ன திருட்டு பழி போட்டு இந்த வீட்டை விட்டு அவக்கு வெளியே வரத்துக்கு முன்னாடி அவளுக்கு மேலே திருட்டு பழியப்பட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நான் செய்தது தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாங்க. அதோட பார்த்தோம்னா மகா நீ எங்கேயும் போகக்கூடாது, இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம வச அம்பிகா அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு நான் உங்கள் உங்கள் ஒன்றை வந்து தனியாக வேறு ஆள் மாதிரியாக நடத்தினோம், எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தானே நடத்துகிறோம், அது பிறகு எதுக்காக இங்கேருந்து போகணும்னு நினைக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் நம்ம தெருவுக்கு வரைக்கும் நம்மளை இவ பார்த்து தான் அப்போ இந்த வீட்டை விட்டு உண்மையாட்டே கிளம்பணுன்னு தான் நின்னாளா, நல்ல வேளை இப்போ வந்து தினேஷாவது வந்து வீட்டை கூட்டுறதுனால தான் நம்ம கண்டுபிடிச்சோம், இல்லாட்டா நான் பா என்னை பார்த்த மகா கண்டிப்பாக இங்கேருந்து நான் பார்க்கறதுக்கு முன்னாடியே பேருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க திரு.